Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். திருமண தொடரணியில் பங்கேற்ற பதினோரு சாரதிகளின் அனுமதி பத்திரங்கள் ரத்து. ஏ மூன்று நெடுஞ்சாலையில் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்திய திருமண வாகன தொடரணியில் பயணித்த பதினோரு வாகன சாரதிகளின் அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஏ மூன்று நெடுஞ்சாலையில் வாகனங்களை செலுத்த முடியாமல் இருப்பதாக சனிக்கிழமை பிற்பகல் சுமார் நான்கு மணியளவில் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்திற்கு பல புகார்கள் வந்தன. வாகனங்கள் ஓட்டும் முறை காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது கண்டறியப்பட்டதாக ஆர்கவ் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த வாகன தொடரணி ஏ மூன்று நெடுஞ்சாலையிலிருந்து ஏ ஒன்று நெடுஞ்சாலைக்கு பெர்னின் திசையில் சென்று கொண்டிருந்தது. பத்துக்கு மேற்பட்ட வாகனங்களை கொண்ட வாகன தொடரணி திருமணத்துக்கு சென்று கொண்டிருந்தது. நெடுஞ்சாலைக்கு வெளியே உள்ள மெகன்வில்லில் அந்த வாகனங்கள் நிறுத்தப்பட்டு சோதனைக்குட்படுத்தப்பட்டன. ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசார் சாலை போக்குவரத்து சட்டத்தின் பல்வேறு மீறல்களையும் கண்டறிந்தனர். நெடுஞ்சாலையில் ஐந்து வாகனங்கள் அருகருகே சென்று கொண்டிருந்தது முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் ரஷ்யாவை சேர்ந்த பதினோரு சாரதிகளின் சாரதி அனுமதி பத்திரங்கள் வீதி போக்குவரத்து அலுவலகத்தால் அந்த இடத்திலேயே ரத்து செய்யப்பட்டன. ஜெனீவாவில் ஒரு லட்சம் பேர் குவிந்த ஏரி அணிவகுப்பு. ஜெனீவாவில் இருபத்தி இரண்டாவது ஏரி அணிவகுப்பு மற்றும் லேக் சென்சேஷன் நிகழ்வுகளில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பங்கேற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு கோடைகால நிகழ்வுகளும் கடந்த சனியன்று ஜெனீவாவில் இடம்பெற்றன. இரண்டு நிகழ்ச்சிகளிலும் பெரிய அளவில் அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படவில்லை. போலீஸ் மதிப்பீடுகளின் பிரகாரம் சனிக்கிழமை பிற்பகல் துறைமுக படுகை சுற்றி நடந்த அணிவகுப்பில் சுமார் எழுபதாயிரம் பேர் பங்கேற்றனர். மேலும் முப்பதாயிரம் பேர் விருந்து நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வின் அமைப்பாளரான கிறிஸ்டியன் குப்பர்ஸ் மீது இதில் பங்கேற்றவர்கள் குறித்து திருப்தி வெளியிட்டுள்ளார். மதியம் எண்பத்தையாயிரம் பங்கேற்பாளர்களும் மாலையில் முப்பத்தையாயிரம் பேரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதாகவும் அவர் கூறினார். சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் வருகை பெரும் வீழ்ச்சி. சுவிட்சர்லாந்துக்குள் சட்டவிரோதமாக நுழைபவர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு கணிசமாக குறைந்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து பன்னிரண்டாயிரத்து ஐநூறு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் மாத்திரமே எல்லையில் கைது செய்யப்பட்டனர். முந்தைய ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கை ஐம்பதாயிரம் வரையாக பதிவானது. இந்த ஆண்டு இறுதி வரை இந்த போக்கானது நிலையாக இருந்தால் ஒழுங்கற்ற முறையில் நாட்டிற்குள் நுழைபவர்களின் எண்ணிக்கை பாதியாக குறையும். ஒழுங்கற்ற இடப்பெயர்வுக்கான மாதாந்த புள்ளி விவரங்கள் முந்தைய ஆண்டுகளை விட தற்போது பாதியாக குறைந்துள்ளதற்கு ஒரு காரணம் ஐரோப்பாவில் தப்பிக்கும் வழிகளில் ஏற்பட்டுள்ள மாற்றமாகும். மத்திய தரைக்கடல் பாதை மற்றும் மேற்கு பால்கன் பாதை வழியாக மிக குறைவான மக்களை பயணிக்கின்றனர். இதன் விளைவாக இனி ஆஸ்திரிய சுவிஸ் எல்லையில் ஒழுங்கற்ற இடம்பெயர்வு எதுவும் இருக்காது என்று இடம்பெயர்வுக்கான அரசாங்க செயலகத்தின் பேச்சாளர் தெரிவித்தார்.
விண்டத்தூரில் மனைவியை கொடூரமாக தாக்கிய கணவன் கைது. சூரிச் கண்டோன் விண்டத்தூரில் சனிக்கிழமை இரவு திருமணமான தம்பதியினரிடையே பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், ஞாயிறன்று இரவு விண்டத்தூரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது முதியவர் ஒருவர் தனது மனைவியை உடல் ரீதியாக தாக்கி அவருக்கு உயிராபத்தை ஏற்படுத்தியுள்ளார். ஞாயிறன்று பிற்பகல் சூரிச் கண்டோனல் காவல்துறை சம்பவ இடத்துக்கு சென்று அந்த நபரை கைது செய்துள்ளனர். அடுக்குமாடி குடியிருப்பில் இருவருக்கும் ஏற்பட்ட வாக்குவாதம் எல்லை மீறி போகவே அறுபத்தைந்து வயதான தனது துணைவியை அவரது எழுபத்து மூன்று வயது கணவர் கொடூரமாக தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குற்றத்தின் பின்னணி தொடர்பாக போலீசார் தற்போது விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் அடிக்கடி பெய்து வரும் கனமழை. சுவிட்சர்லாந்தில் கனமழை அடிக்கடி பெய்து வருவதாக கூறப்படுகிறது. காலநிலை மாற்றமானது சுவிட்சர்லாந்தில் அதிக மழைப்பொழிவை அதிக தீவிரமாகவும் அடிக்கடியும் ஏற்படுத்துகிறது. குறிப்பாக ஆல்பைன் சரிவுகள் மற்றும் வடகிழக்கு சுவிட்சர்லாந்தில் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த நூற்றி இருபது ஆண்டுகளில் பெய்த மழை அளவுகளை ஆய்வு செய்த மத்திய வானிலை ஆய்வு அலுவலகம் மேற்கொண்ட சமீபத்திய ஆய்வில் இருந்து இது வெளிப்படுகிறது. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இருந்ததை விட சராசரியாக ஒரு வருடத்திற்கு அதிக தினசரி மழைப்பொழிவு இப்போது பதினோரு சதவீதம் அதிகமாக உள்ளது என்று கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் இருந்ததை விட ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட நான்கு முறை பெய்யும் மிக அதிக மழை இன்று இருபத்தைந்து சதவீதம் அதிகமாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான காலகட்டத்தில் பத்து நிமிடங்கள் முதல் ஐந்து நாட்கள் வரை நீடித்த கனமழை நிகழ்வுகளையும் குறித்த ஆய்வு மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சூரிச் விமான நிலையத்தில் அவசரமாக தரை இறக்கப்பட்ட விமானம். சூரிச் விமான நிலையத்தில் விமானம் ஒன்று அவசரமாக தரை இறக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து சூரிச் நோக்கி பயணம் செய்த விமானம் ஒன்று இவ்வாறு அவசரமாக தரை இறக்கப்பட்டது. எடல்வாய்ஸ் விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று இவ்வாறு அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. அவசரமாக விமானம் தரையிறக்கப்பட்டமைக்கான காரணங்கள் எதுவும் இதுவரையில் வெளியாகவில்லை. விமானம் தரையிறக்கப்படும் போது விமான நிலையத்தில் அதிக எண்ணிக்கையிலான தீயணைப்பு வாகனங்கள் நிறுத்தி ஆயத்த நிலையில் வைக்கப்பட்டிருந்தன. உள்ளூர் நேரம் முற்பகல் பத்து முப்பத்தைந்து அளவில் குறித்த விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் புலனாய்வு பிரிவு தொடர்பில் குற்றச்சாட்டு. சுவிட்சர்லாந்து புலனாய்வு பிரிவு தொடர்பில் அந்நாட்டு போலீசார் குற்றச்சாட்டு சுமத்தியுள்ளனர். புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளின் போது போதிய ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என சுவிஸ் போலீசார் குற்றம் சுமத்தினர். மத்திய புலனாய்வு பிரிவு தொடர்பிலேயே இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் உளவு பணிகள் போன்ற விவகாரங்களில் புலனாய்வு பிரிவினர் உரிய ஒத்துழைப்பை வழங்குவதில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. விசாரணைகள் தொடர்பிலான தகவல்களை பரிமாறுவதில் சிக்கல் நிலவுகிறது. நாட்டின் சில கண்டோன் போலீசார் இது தொடர்பில் குற்றம் சாட்டியுள்ளனர். போதிய அளவு தகவல்களை புலனாய்வு பிரிவினர் தம்மோடு பரிமாறிக்கொள்ள தவறியுள்ளதாகவும் குற்றச்சாட்டுள்ளது. பயங்கரவாத வன்முறை சம்பவங்கள் தொடர்பிலான விசாரணைகளுக்கு இவ்வாறான தகவல் பரிமாற்றம் மிகவும் அவசியமானது எனவும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை போலீசாரின் குற்றச்சாட்டை புலனாய்வு பிரிவினர் நிராகரித்துள்ளனர். தேவையான அளவு தகவல்கள் பரிமாறி வருவதாகவும் பூரண ஒத்துழைப்பை வழங்கி வருவதாகவும் புலனாய்வு பிரிவினர் குறிப்பிடுகின்றனர்.
சுவிஸ் நீர்நிலைகளிலிருந்து மூன்று சடலங்கள் மீட்பு. சுவிட்சர்லாந்தின் நீர்நிலைகளிலிருந்து மூன்று சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கடந்த வார இறுதி நாட்களில் இவ்வாறு நீரில் மூழ்கி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பதினைந்து வயது சிறுவன் ஒருவன் நீந்திக் கொண்டிருந்த வேளை நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளான். ஜுக்கன்டோனில் மேலும் இரண்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டன. ஆகியரி நதியில் நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த நபர் மீட்கப்பட்டு முதலுதவிகள் வழங்கப்பட்டதாகவும் இருந்தும் அவரது உயிரை காப்பாற்ற முடியவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சுக் நதியில் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்ட சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவங்கள் பதிவாகின. இவ்வாறு உயிரிழந்தவர்கள் தொடர்பிலான மேலதிக விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். லூசர்ன் போலீசாரிடம் சிக்கிய மிதிவண்டிகள் திருடும் கும்பல். ஜெர்மனியைச் சேர்ந்த முப்பத்தொன்பது வயதுடைய நபரையும் திருட்டு சைக்கிள்களை வியாபாரம் செய்ததாக கூறப்படும் ஐவரையும் லூசர்ன் போலீசார் கைது செய்தனர். திருடப்பட்ட மிதிவண்டிகளை வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லும் வழியில் எல்லையில் நிறுத்தப்பட்ட போது குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டனர். பிரதான சந்தேக நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மற்றும் அக்டோபர் மாதங்களுக்கு இடையில் திருடப்பட்ட பொருட்களை வாங்கி மீண்டும் விற்பனை செய்துள்ளார் என்பது போலீசாரின் விசாரணையின் இறுதியில் தெரிய வந்துள்ளது. இதில் சுமார் நூறு உயர்தர சைக்கிள்கள், இ பைக்குகள் மற்றும் மின்சார ஸ்கூட்டர்ஸ் அடங்கும். கூடுதலாக பிற மின் உபகரணங்கள் மற்றும் கருவிகளும் திருடப்பட்டுள்ளதாக லுசன் போலீசார் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். விற்பனையாளர்கள் திருடப்பட்ட பொருட்களுக்கு பணம் மற்றும் போதைப் பொருளை பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றத்தின் மொத்த தொகை குறைந்தது இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரம் பிராங்குகள் என்று அரசு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு பொருட்களை திருடி மீண்டும் விற்பனை செய்த ஆறு பேருக்கு எதிராக குற்ற விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தற்போது பெரும்பகுதி பொருட்கள் மறு விற்பனை செய்யப்பட்டு வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்தது. இதே போன்றதொரு சம்பவம் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஜெர்மனியுடனான பாசல் எல்லையில் திருடப்பட்ட சைக்கிள்கள் மற்றும் இ ஸ்கூட்டர்களை கொண்டு இரண்டு போலாந்து ஓட்டுநர்கள் ஓட்டிச் சென்ற வேன் மறிக்கப்பட்டு சம்பவ இடத்திலேயே இரண்டு டிரைவர்களும் கைது செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot காமை அணுகுங்கள். அத்துடன் எங்களுடைய சுவிஸ் தமிழ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் ஷேர் பண்ணாமலும் அதிகமான நேயர்கள் பார்வையிடுகின்றீர்கள். எனவே உங்களிடம் நாங்கள் கேட்பது எங்களுடைய சுவிஸ் தமிழ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு ஷேர் பண்ணி எங்களுக்கான ஆதரவுகளை மென்மேலும் தாருங்கள். வணக்கம்.